Mona marriage vlog started. தலை ரெடி ஆயிடுச்சு.
அவன் கால் மாட்டுது.
தலை தலை கால்குலேஷனுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு மூணு டிக்கெட் வரணும். பாய் பாய். என்னோட தங்கச்சி, இந்த சிண்டு பையன் என்னை விடவே மாட்டான். சிண்டு பையன் என்னை விட மாட்டான். மேக்கப் மண்ணி பேசுதேக்கா, சொல்லுதேக்கா, கிளம்பியாச்சே சொல்லு.
என்ன பேசணும்?
ஆ
mona மக wedding க்கு கிளம்பிட்டோம்.
ஓகே, சிவனே சொல்லு.
இன்னை இன்னையிலிருந்து ஆட்டம் களை கட்டும் போது
ஆல்ரெடி காலையில இருந்து கட்டிட்டு தான் இருக்கு.
முடியல, ஒரு
காலையில இருந்தா ஒரு வாரமா ஒரு வாரமா
ஒரு வாரத்துக்கு மேலேயே, ஒரு வாரத்துக்கு மேலேயே.
வாரமாவா பத்து நாளா வீடியோ கால் போட்டு சாவடிச்சிக்க. அதான் மகேஷ் மாமாட்ட சொன்னேன், மாமா எங்களுக்கே இப்படி இருக்கே,
நம்ம தான் சத்திரத்துக்குலாம்
நான்
உன் நிலைமை தான்
போக போறோம்.
நிஜம் நினைச்சேன்.
ஏய்
யோசிச்சுட்டு இருந்தேன். என்ன கொடுத்தாரு?
அத்தை பையன் கோக் கொடுத்தான். அப்புறம் என்னவோ ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்கான். அங்கே ரூமுக்கு போய் பார்த்தா தான் தெரியும்.
ஸ்நாக்ஸ். டைம் என்ன?
மணி
டுவெல் டுவெண்ட்டி.
டுவெல் டுவெண்ட்டி ஃபைவ்.
கார்ல என்ன டூ ஃபோர்டீன் போட்டிருக்கு. முன்னாடி போகுது காரு, இறங்க போகிறோம்.
ஏன் எடுக்க வேணாம்?
இல்லை மாமா, நீ வந்ததுமே உன் முகத்தில் ஒரு சிரிப்பு இருந்துச்சா? பிரியா இருந்தால் சொல்லுவா, மகேஷ் ராஜாக்கு வாயெல்லாம் பல்லு, அத்தை பொண்ணுங்களை பார்த்ததும் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
அதுக்கு இல்லை, கால் மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஃப்ரீ ஆனோம். அப்பதான் எல்லா வேலையும் முடிச்சானுங்க, லைட் எல்லாம் போட்டு விட்டு. யாரோ கத்துனீங்களே.
வீடியோ ரூம் வாங்கிட்டு. டேய் சிண்டு,
இல்லை டூ not டூன்னு போட்டிருக்கேன். ரூமுக்கு ரூமுக்கு என்ன டூ not two?
Guys இந்த ரூம் நம்ம எடுத்துக்கலாம் கைஸ்.
ஆ
இப்படியே வேணா வே- புதுசா வேற ஏதாவது ட்ரெஸ் போடுவேன்னா அதை போட்டுக்கிட்டு அப்படியே படுத்துக்கலாம். நீ கண்ணை மூடி இப்படி கண்ணை திறக்கும் போது நான் முன்னாடி வந்து கண்ணை வச்சுட்டு இருப்பேன்.
இப்படியே படுத்துக்கோ, அப்படியே வந்திருக்கான்ல.
ஏய், அப்ப வேற மட்டும் தூக்கிட்டு வந்ததெல்லாம்
ஒன் ஹவருக்கு ஒன் ஹவர் சேஞ்ச் பண்ணிக்கோ.
பத்து ப்ரோக்ராம் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம்
இல்ல ஒன்றும் இல்ல, பிரியா கூட போய் நில்லு. இன்னைக்கு எங்க காஸ்டியூம் சொல்லிட்டு பிரியா கூட போய் நின்று வீடியோ எடுத்துட்டு போட்டுருவாங்க.
இல்ல இல்ல, அப்படி சொல்ல மாட்டாடி அவ. என்னது எங்க அவுட்ஃபிட் அவுட்ஃபிட்
தேக்கா நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
யாரு என்னதான் சொல்றீங்க?
ஆ பிரியாவ
ஒரு வாரம் இல்ல, ரெண்டு வாரம் இருக்கும்.
ரெண்டு வாரம் இல்ல, யோபா ஒரு மாசமா இதே பேச்சு தான்.
இல்ல இல்ல, என்ன பேசுன, ட்ரெஸ்ஸை எடுத்து வை, ட்ரெஸ்ஸை எடுத்து வை. நானும் என் வீட்லயே எடுத்தே வச்சு நொந்து போயிட்டேன். கடைசியில இப்ப கிளம்புறதுல குப்பை முறை அள்ளி போட்டுட்டு வந்துருவேன்.
நானும் அதான் எல்லாம் அழகாக பேக் பண்ணி எடுத்துன்னு போகணும்னு நினச்சேன். அது அயன் பண்ணி மடித்து எடுத்து வந்திருக்கேன். நான் வந்து ரெண்டு சாரி தான் அயன் பண்ணேன். இது வந்து அயனே பண்ணாமல் அப்படியே மடிச்சு சி அப்படியே கசக்கி எடுத்து வந்திருக்கேன். என்னோடது பிங்க், இது பிங்க் கம்மி. இது வந்து ஃபுல் ஜர்தூசி ஒர்க்கு.
இது இந்த எந்த வந்து பிங்க் வித் பர்பிள் கலர்.
பர்பிளில் பிங்க்கு. இது எப்படி வரும்? பிங்க்கில் தீமுக்கு பிங்க்கு தீமுக்கு வேணா பர்பிள் எடுத்து
ஆ,
பார்டர்ல பிங்க் வருதுல.
வச்சிருக்கா.
பார்டர் வருது, நடுவில் தாவாணி மாடல் இது.
ஓ, நடுவில் பிங்க் வருதா? ஓகே ஓகே,
நடுவில் பிங்க் வரும், தாவாணி மாடல் ஸ்டைல் இது.
சரி ஓகே.
என்னமா அந்த மாடல்லாம் கட்டுறீங்க?
எங்களால் தாவாணி கட்ட முடியாதுல்ல, ஸோ தாவாணி ஸ்டைலில் இருக்கிற புடவையை கட்டிக்கலாம்.
இப்பெல்லாம் தாவணி கட்டினா தான் ட்ரெண்டு.
பந்தக்காலுக்கு காலில்
காட்டன் சாரி கட்டவே இல்லை, புதுசு அப்படியே பாரு, அப்படியே மடிச்சு இருக்கு, இன்னும் ஓப்பனே பண்ணல, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு கட்டவே இல்லை. சரி, இது நல்லா தானே இருக்கும் அந்த வெல்வெட் க்ரீன் ப்ளவுஸ் போட்டால். ஸோ அதனால் பந்தக்காலுக்கு வந்து இது சங்கீத்துக்கு பிங்க் பிங்க் சொல்லியாச்சா, பந்தக்காலுக்கு இதா?
ஆ இது ம் பந்தக்காலுக்கு லாவெண்டர் வித் பிங்க் violet violet blue lavender தான் சொல்லுவாங்க.
ம் லாவெண்டர் கிடையாது,
இது என்னோட ப்ளூ பிங்க்கு முந்தி.
தைரியத்துல நடந்துட்டு பார்க்கலாம்னு நினைச்சா கூட இங்கிருந்து பார்க்கவே பயமா இருக்கு.
இது இது வந்து பேங்கிள்.
சரி ஒரு நிமிஷம் புடி.
bachelor's party பிளாக் வந்து பிளாக் வந்து எங்கள் வீட்டில் இருக்குது, உங்கள் வீட்டில் இருக்குது.
எந்த வீட்டில் தான் இருக்கு.
எல்லோ கலர் நான் எடுத்துன்னு வரல, நான் போயிடுவேன். அது கட்டிட்டு
இதான் haldi.
ஓகே, இதான் இது எல்லோ பேலன்ஸ் சாரீஸு. அந்த ரெண்டு அக்காது நாளைக்கு காலையில் பார்த்து எடுத்துக்கலாம்.
ரொம்ப thanks. பாய்.
டைம் என்ன? ரெடி ஆயாச்சு பந்தக்காலுக்கு.
ம் குட் மார்னிங்.
சீபா, அழகா நீ ட்ரெஸ் பண்ணி இருக்கிற, உன் மூஞ்ச காட்டாம நீ மற்றவங்க மூஞ்செல்லாம் எடுத்துன்னுக்கிற.
வீடியோ எடுக்க சொல்லிட்டால என்ன பண்ணுறது?
ஓகே வா வா.
ம்.
ஓடி ஓடி வந்து பாக்குது ரொம்ப.
இப்ப உள்ள கை விடு.
வெறுப்பாகுதா? அப்படி அந்த மூஞ்ச பல்லு எல்லாத்தையும் அப்படி இருக்கும்.
இன்ட்ரெஸ்ட் இருக்குமா?
அவனை பார்த்தாலே இவளுக்கு அப்படியே
ஹிடன் கேமரா வச்சு எஸ்தர் இதுங்க ரெண்டு சண்டையை ஒரு தடவை எடுத்து போட்டு காட்டு.
அதுக்கு எதுக்கு சண்டை போடுங்கன்னா அதுங்களே போட்டுருவோம். அதுக்கு எதுக்கு இட்டுன்னு
அப்படின்றான் அப்படின்றான் ஏதோ பண்றான் இவன்.
இல்ல தெரியாம அது நீ தெரியும்.
Panthakal க்கு போயிட்டு வந்துட்டோம், முடிஞ்சிச்சு. ப்ரேயர் பண்ணி முடிச்சுட்டு வந்தோம். அப்புறம் வந்து இட்லி, இடியாப்பம், வேற என்ன சாப்பிட்டோம்?
வடை, சாம்பார் சட்னி, காஃபி.
வடை, தேங்காய் பால், சாம்பார், சட்னி, காஃபி. நான்லாம் சாப்பிடல, நீங்கள் சாப்பிட்டீங்க. எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து காலையில் early morning four o'clock எழுந்ததுனால செம்ம டயர்டாக இருக்குது. அதனால் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறம் வந்து இப்போ ரூம்க்கு வந்திருக்கோம். அப்படியே பாருங்கள், ரூம் சூப்பராக இருக்குது. நல்லா கொஞ்சம் சூப்பராக லக்லி ரூம் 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 நல்லா இருக்கு.
ரூம் சூப்பரா இருக்கா? இல்ல ரூம் சூப்பரா இருக்கா? சூப்பர்.
வெளியே கொஞ்சம் பால்கனி கிட்ட செம்மையா இருக்கு, நல்லா வியூஸ். இப்போ வந்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டு மறுபடியும் ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. எல்லாம் பிங்க்ல ரெடியாக போகிறோம். பிங்கி.
ஏ அது ஈவினிங் மறுபடியும் மதியானத்துக்கு ஒரு போஸ்ட்.
Sangeeth.
மத்தியானம் வந்து போயிட்டு லஞ்சு சாப்பிடுவோம். லஞ்சு சாப்பிடும்போது மோனாக்கு கொஞ்சம் கிஃப்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து மறுபடியும் ரெடி ஆகணும். பாய்.